thanjai அருகே பழமை வாய்ந்த பூண்டி புதுமை மாதா பேராலயத்தில் தவக்காலத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிலுவை பாதை ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட உயிர்நீத்த காலத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் 40 நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். இதனையொட்டி thanjavur மாவட்டம் பூதலூர் அருகே உள்ள பழமை வாய்ந்த பூண்டி புதுமை மாதா பேராலயத்தில் கடந்த மாதம் 14ஆம் தேதி அன்று சாம்பல் புதன் நிகழ்ச்சியுடன் தவக்காலம் துவங்கியது. ஆறாவது வாரம் வெள்ளி அன்று சிலுவை பாதை ஊர்வலம் புனித மைக்கேல் ஆலயத்தில் இருந்து கும்பகோணம் மறை மாவட்ட பிஷப் ஜீவானந்தம் அமலநாதன் தலைமை வகித்தார். இதில் பங்கு சாமியார்கள் Samson, Ruban, Anthony, Raj, Albert Xavier கலந்து கொண்டனர். கிறிஸ்தவ மக்கள் இயேசுநாதரின் சிலுவை பாடல்களை பற்றிய ஜெபித்தவாறு ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர்.
மனம் குளிரும்.
நடத்துவதற்கு அவரின் காய்ச்சலை கடிந்து அவரை எழுந்து செயல் புரிந்து வைத்த இயேசுவே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
10 தொழிலாளர்களை குணப்படுத்திய பின் நன்றி சொல்ல வந்தோரை பாராட்டின இயேசுவே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
சீடர்கள் தங்கள் வலைகள்.